Hello friends, welcome to Praisy designer. நம்ம இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் ஒரு பிகினர்ஸுக்கான வீடியோ பார்க்க போகிறோம். இது வந்து நம்மளுடைய ஸ்டூடெண்ட் பழகிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து இப்போ நான் ஒரு லைனிங் கிளாத் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஷார்ட் டாப்பு வந்து கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து இதனுடைய அளவு பார்த்தீங்கன்னா இதுதான் இதோடைய அளவு. சும்மா நார்மலாக தான் இருக்குது. இது வந்து இந்த ஆப்பிள் கட்டிங்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வீடியோ அந்த இது வந்து இப்போ போட்டுட்ருக்கோம். ஆப்பிள் கட்டிங் தான் போட்டிருக்கோம். இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இதை வச்சு நான் இது கட் பண்ணிட்டேன். வீடியோ போடணும் அப்படின்ற ஐடியா இல்லாமல் இருந்தது, அதனால் கட் பண்ணிட்டேன். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வந்து நான் இது வந்து நார்மல் கிளாத்து தான், நமக்கு சுடிதாருடைய டாப்பு கிளாத்து. ஆல்ரெடி ஒரு டாப்பு தைச்சிட்டாங்க. இதுக்கு வந்து ஸ்லீவெல்லாம் லென்த்தாக வைக்கிறதுக்கு கிளாத்து பத்தாது, அதனால வந்து இந்த மாதிரி போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. இப்போ நம்ம இதில் என்ன பண்ணியிருக்கோன்னா, லைனிங் பீஸ் வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கு மெயின் கிளாத் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் மட்டும் ஃப்ரில் வர்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இப்போது கிளாத்தை வந்து நான் இந்த கரை பகுதியை மடிச்சுட்டு இதை இந்த கரவை வந்து இந்த பார்டர் இருக்குல்ல, இது வந்து நமக்கு ஸ்லீவுக்கு பார்டருக்கு வேணும், அதனால விட்டுட்டு மிச்சத்துக்கு வந்து துணியை மடித்து போட்டிருக்கேன். இது வந்து இங்கே காட்டியா 30 இன்ச்சு இருக்குது. 30 30 மொத்தத்துக்கு இது வந்து 60 இன்ச்சு இருக்குது இதோடைய அகலம். இந்த 60 இன்ச்சியை வந்து அப்படியே எடுக்க போகிறேன். இது வந்து இப்போ ஃப்ரண்ட்டு மட்டும்தான் கட் பண்ணுறோம் தனியாக. இப்போது இதோடைய உயரத்தை பாருங்கள், 15 இன்ச்சு உயரம் வச்சுட்டு இது சென்டரில் வந்து ஃப்ரண்டில் மட்டும் கட்டிங் வரும், லைனிங்கில் கட்டிங் வேண்டாம், மெயின் கிளாத்தில் மட்டும் கட்டிங் வரும். இப்போ இந்த 15 இன்ச்சு உயரத்தை வச்சு நம்ம இப்படியே வந்து அப்படியே வரைஞ்சிக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து சாப்பீஸ் வச்சு வரைஞ்சேன், அதுக்கப்புறம் தான் சரி வீடியோ போடுவோம் அப்படின்ற ஐடியா கிடச்சது. இதை வந்து இப்படியே வரைஞ்சிட்டு அப்படியேவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இருக்குல்ல, இது வரைக்கும் வந்து மடிச்சிருக்கேன். இந்த இடம் தான் நான் மடிச்சிருக்கேன். இதுக்கு அங்கிட்டு வந்து ஸ்லீவுக்கான பார்டர் துணி இருக்குது. இது இந்த அளவுக்கு வந்து இப்போ அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த பார்டர் வந்து ஃப்ரண்டில் மட்டும் வர்ற மாதிரி இப்போ வந்து நம்ம கட் பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து நான் தைக்கலை, நம்மளுடைய ஸ்டூடெண்ட் தான் தைச்சிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நான் கட்டிங் வீடியோ போட்டுடுறேன். அப்புறம் அவங்க ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறமா நான் ஃபுல்லாக காட்டுறேன். ஆனால் இதை வந்து தைக்கும் போது வீடியோ எடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியலை. இப்போ அந்த போர்ஷன் கட் பண்ணியாச்சு. இது வந்து நமக்கு ஃப்ரண்ட்டு மட்டும், இதை வந்து இப்போ தனியாக எடுத்துடலாம்.
இப்போ வந்து இந்த ஃப்ரண்ட்டுக்கு நம்ம ஃப்ரில் வைக்கிறதுக்காக வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இந்த மிச்சம் இருக்கிற கிளாத் வந்து நமக்கு இவ்வளோ அகலம் தேவையில்லை. இப்போ வந்து ஃப்ரண்ட் பீஸை வந்து நார்மலாக நம்ம கட் பண்ணுற அளவுக்கு வந்து எடுத்துக்கலாம். இதை இந்த கிளாத்தவே மடிச்சுட்டு இந்த லைனிங் பீஸை எடுத்து இதில் வந்து இந்த 15 இன்ச்சு மெஷர் பண்ணியிருக்கோம்ல, இந்த அளவுக்கு வந்து மடித்து விட்டுக்கோங்க. ஒரு தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து இப்படி மடித்து விட்டுக்கோங்க. மடித்து விட்டுட்டு இது மேலே வச்சு இப்போ இதில் என்ன அளவு இருக்கோ இந்த அளவுக்கு வந்து ஃப்ரண்ட் பீஸை அப்படியே எடுத்துருங்க. இதை வந்து நம்ம வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம், அப்படியே கட் பண்ணி மட்டும் எடுத்தால் போதும். வழக்கமாக நம்ம வந்து எப்படி லைனிங் கிளாத்தை விட இந்த மெயின் கிளாத் வந்து 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம எப்போ எப்படி கட் பண்ணுவோமோ அதே மாதிரியே அப்படியே இப்படி கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஷோல்டரு ஆம்ஹோலில் வந்து இந்த பீஸ் இருக்கிறதுனால இதை வரைஞ்சிக்கணும். இது வந்து நம்ம உள்ளே மடித்து விட்டுருக்கிற பீஸு. இதை இப்படி எடுத்து விட்டுட்டு அப்படியே வரைஞ்சிட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு கீழே வந்து நம்ம அந்த ஃப்ளீட் வச்சுருவோம். அப்படிங்கும்போது நமக்கு வந்து உயரம் கரெக்டாக கிடச்சிரும். இதில் இந்த கழுத்து பாயிண்ட் வந்து எப்பவும் போல் சென்டரில் அர்க்காத்து பண்ணி எடுத்துக்கலாம். இதை இப்போ தனியாக எடுத்தாச்சு. இப்போ ஃப்ரண்ட் பீஸுக்கு வந்து 2 பீஸ் நமக்கு தேவை, ரெண்டையுமே தனித்தனியாக எடுத்துட்டோம். இதுக்கப்புறமா இந்த கிளாத்தை எடுத்து இப்படியே மடித்து போட்டுக்கோங்க. ஃபுல்லாகவே மடித்து போட்டுட்டு நமக்கு எந்த அளவுக்கு அந்த லைனிங் பீஸ் இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. அகலம் பார்த்துட்டு அதே அளவுக்கு இது வந்து பேக் பீஸு ஒரே பீஸாக தான் எடுக்கணும். பேக்கில் வந்து ஃப்ரில் கிடையாது, ஃப்ரண்டில் மட்டும்தான் ஃப்ரில் வைக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து நான் இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். வீடியோ வந்து ஃபுல்லாக போடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள். ஆனால் பிள்ளைங்க ஸ்டிச் பண்ணுறதுனால என்னால் ஸ்டிச் பண்ண இதை வந்து வீடியோ எடுக்க முடியுமா ஸ்டிச் பண்ணும்போது அப்படின்றது வந்து எனக்கு தெரியலை. ஆனால் வந்து இது முடித்ததுக்கப்புறமா ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறமா கண்டிப்பாக நான் இதை வந்து காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இப்படியே வச்சுக்கலாம். இப்போ வந்து நமக்கு இந்த அளவுக்கு கிளாத் இருக்குது. இந்த கீழே வந்து இந்த 1/4 இன்ச்சு நம்ம லைனிங் பீஸை விட 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணுவோம்ல, அந்த இதுவுமே இதில் வந்து நமக்கு சேர்த்து இருக்குது. இதை இப்படியே ஒரே பீஸாக எடுத்துக்கலாம். இது வந்து நமக்கு பேக் பீஸு.
எல்லா பக்கமுமே அந்த கால் இஞ்சியை விட்டு கட் பண்ணிக்கோங்க. நம்ம கழுத்து பீஸெல்லாம் எப்பவும் போல் ப்ளவுஸுக்கு மாதிரியே அடித்து பெரட்டுவோம். அப்படிங்கும்போது நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத்து இருந்துச்சு அடித்து பெரட்டினது போக எக்ஸ்ட்ரா அங்கிட்டு இங்கிட்டு பிசுறு வருது அப்படின்னா நம்ம வந்து அதை அப்புறமா கட் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணும்போதே கரெக்டான அளவுக்கு கட் பண்ணீங்க அப்படின்னா லைனிங் வந்து நம்ம கரெக்டான அளவு நீங்கள் கட் பண்ணும்போதே மெயின் கிளாத்தும் கரெக்டான அளவு கட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம அடித்து பெரட்டும் போது சப்போஸ் அங்கிட்டு இங்கிட்டு லைட்டாக கிளாத்து நழுவிருச்சு அப்படின்னா இது வந்து நமக்கு பத்தாமல் போயிடும். அதனால இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இது கழுத்து பீஸு, இதை வந்து சென்டர் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ரெண்டு பீஸுமே கட் பண்ணியாச்சு, லைனிங் கட் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட்டுக்கு வந்து ரெண்டு பீஸு தனித்தனியாக கட் பண்ணியாச்சு. இது வந்து ஃப்ரில் வைக்கிறதுக்கு, இது வந்து பாடி அளவுக்கு, இது ரெண்டு பீஸ் ஃப்ரண்ட்டுக்கு, இது வந்து பேக் அளவு லைனிங் பீஸு கட் பண்ணியாச்சு. இனி வந்து கை பீஸ் வந்து கட் பண்ணணும். ஆனால் கை பீஸ் வந்து இப்போ நான் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணலை. இதை வந்து அவங்க தச்சு முடிச்சதுக்கப்புறமா எல்லா வேலையும் முடிச்சுட்டு காட்டுறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.